அனைவருக்கும் வணக்கம். திருமதி சி. ஹேமலதா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். இன்னா 40 கபிலர். ஆசிரியர் கபிலர். கடவுள் வாழ்த்து உட்பட 41 வெண்பாக்களை உடையது. தொல்காப்பியர் கூறும் அம்மை எனும் வனப்பு அமைந்தது. ஒவ்வொரு பாடலும் இவை இவை இன்னாதவை என வற்புறுத்துவதால் இது இப்பெயர் பெற்றது. இதன் ஆசிரியர் தன் கடவுள் வாழ்த்துப் பாடலில் சிவன், பலராமன், மாயோன், முருகன் ஆகிய நால்வரையும் குறிப்பிட்டுள்ளமையால் இவரது சமரச நோக்கு அறியப்படுகிறது. இந்நூலில் கள்ளுண்ணாமை, புலால் உண்ணாமை ஆகியவை வற்புறுத்தப்படுவதால் இவர் மட்டுவாய் ஊன் சோறு உண்ட சங்ககால கபிலரினும் வேறுபட்டவர் என்பதும் இவரது காலம் கிபி 4ஆம் நூற்றாண்டு என்பதும் அறியப்படுகின்றது. இன்னிசை வெண்பாவில் அமைந்து இன்பம் பயக்கும் இந்நூலில் ஒரு சில அறக்கருத்துக்கள் மீண்டும் மீண்டும் கூறப்பட்டு இருப்பதை காணலாம். இந்நூலில் மொத்தம் 164 இன்னாத பொருட்கள் எடுத்துரைக்கப்பட்டுள்ளன. பந்தம் இல்லாத மனைவியின் வனப்பு இன்னா, உண்ணாது வைக்கும் பெரும் பொருள் வைப்பு இன்னா, ஆற்றல் இல்லாதான் பிடித்த படை இன்னா, தீமை உடையார் அயலிருத்தல் இன்னா என்பன போன்ற கருத்துக்கள் சிறந்த அறிவுரைகளாக அமைந்துள்ளன. இந்நூலில் நமக்கு பாடமாக 5 பாடல்கள் அமைந்துள்ளன. பாடல் மற்றும் பொருள் விளக்கம். பாடல் 1. அறமனத்தார் கூறும் கடுமொழி இன்னா, மறமனத்தார் ஞாட்பில் மடிந்து ஒழுகல் இன்னா, இடும்பை உடையார் கொடை இன்னா, இன்னா கொடும்பாடு உடையார் வாய்ச்சொல். நல்ல மனமுடைய நல்லோர் சினம் கொண்டு பேசும் மொழிகளும், வீரமறவர் போரில் சோம்பி இருத்தலும், துன்பத்தில் ஆழ்ந்திருப்போர் நன்கொடை அளித்தலும், நடுவு நிலை பிறழ்ந்தோர் பேசும் கொடும் பேச்சுக்களும் இன்னாதவையாகும். பாடல் 2. ஆற்றல் இலாதான் பிடித்த படை இன்னா, நாற்றம் இல்லாத மலரின் அழகு இன்னா, தேற்றம் இலாதான் துணிவு இன்னா, ஆங்கு இன்னா மாற்றம் அறியான் உரை. ஆண்மை இல்லாத பேடி ஏந்திய வேலும், நறுமணம் இல்லாத மலரின் அழகும், தெளிவு இல்லாதவனின் துணிச்சலும், சபையில் தகுந்த விடை அளிக்க முடியாதவன் ஆற்றும் உரையும் இன்னாதவையாகும்.
பாடல் 3. மணி இலாக் குஞ்சரம் வேந்து ஊர்தல் இன்னா துணிவு இல்லார் சொல்லும் தருகண்மை இன்னா பணியாத மன்னர் பணிவு இன்னா இன்னா பிணி அன்னார் வாழும் மனை. மணி கட்டப் பெறாத யானை மேல் அரசன் அமர்ந்து செல்லுதலும் போதிய துணிச்சல் இல்லாதவன் பேசும் வீராப்புப் பேச்சும் வணங்கத் தகுதியற்ற மன்னர் தம்மை வணங்குதலும் நோய் போன்று உடனிருந்து கொல்லும் மனைவியர் வாழும் வீடும் இன்னாதவையாகும். பாடல் 4. குலத்துப் பிறந்தவன் கல்லாமை இன்னா நிலத்து இட்ட நல்வித்து நாறாமை இன்னா நலந்தகையார் நாணாமை இன்னா ஆங்கு இன்னா கலத்தல் குலம் இல் வழி. படித்த நல்ல குடும்பத்தில் பிறந்தவன் படிக்காதிருத்தலும் விதைத்த விதை முளைக்காதிருத்தலும் பெண்கள் நாணத்துடன் வாழாது இருத்தலும் குலம் மாறித் திருமணம் செய்து கொள்ளுதலும் இன்னாதவையாகும். பாடல் 5. ஏமம் இல் மூதூர் இருத்தல் மிக இன்னா தீமை உடையார் அயல் இருத்தல் நற்கு இன்னா காமம் முதிரின் உயிர்க்கு இன்னா ஆங்கு இன்னா யாம் என்பவரோடு நட்பு. போதிய காவல் இல்லாத ஊரில் குடியிருத்தலும் தீயவர் பக்கத்தில் இருக்க வாழ்தலும் காம நோய் முற்றி அலைதலும் தானென்ற செருக்கு உடையவருடன் நட்பு கொண்டிருத்தலும் இன்னாதவையாகும். இவ்வாறாக இன்னா 40 கூறும் கருத்துக்களை கடைப்பிடித்து வாழ்ந்தோம் என்றால் தனிமனித வாழ்வையும் சமூகத்தையும் நேரிய வழியில் அழைத்துச் செல்ல உதவும். வாழ்வை மேன்மேலும் இனிதாக்க எவ்வெவற்றை செய்யக்கூடாது என்பதை தெளிவாக பட்டியலிட்டு கூறும் நூலாக இந்நூல் விளங்குகிறது. நன்றி.